மகாபெரியவாச்சரணம். திருமணம் என்று சொன்ன உடனேயே இந்த ஒரு பழமொழியை அனைவருமே உபயோகப்படுத்துவாங்க. என்ன அப்படின்னா, சாப்பிட்ற இடத்துக்கு நம்ம முதல்ல போய் நின்று சாப்பிட போவோம். அப்போ நம்ம சாப்பிட போகிறது நம்மளுடைய அவசர வேலையாக இருக்கும். அதனால சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பலாம்னு நினைப்போம். அப்படி கிளம்பும் பொழுது இந்த ஒரு பழமொழியை சேர்த்து நம்ம சொல்லிடுவோம் பாருங்க. அடடா, இந்த பழமொழியை எதற்காக சொன்னாங்க நம்ம முன்னோர்கள், அதை போய் இப்படி தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமே அப்படின்னு இப்போ நம்மளே தெரிஞ்சுக்குவாங்க. ஆமாங்க, எவ்வளவு பெரிய வீரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இதற்குள் மறைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த விஷயத்தை நம்ம சாதாரணமாக நம்முடைய சாப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தொடர்பு படுத்தி இந்த பழமொழியினுடைய பெருமையை எப்படி குறைச்சிட்டோம் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். இப்போ என்ன பழமொழி நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும், பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. இப்போ நம்ம சொன்னது நம்மளுக்கே தெரியும் இல்லையா? இப்போ இதோட உண்மையான பொருள் அப்படி என்னதாங்க இருக்கும்? ஏதோ வீரம்லாம் சொல்கிறீங்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பந்திக்கு முந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சாப்பிட போகும்போது நம்ம வலது கை எப்படி முன்னோக்கி செல்கிறது இல்லையா, அதே மாதிரி போரில் எவ்வளவு தூரம் வலது கை வில்லின் நாணை பிடித்து பின்னால் இழுக்கிறதோ அந்த அளவுக்கு அம்பு வேகமாக பாயும். ஆமாம் தானேங்க, எவ்வளவு வேகமாக நம்ம இழுக்கிறோமோ அந்த தூரத்துக்கு அம்பு அவ்வளவு ஃபாஸ்ட்டாக ரொம்ப வேகமாக முன்னாடி போய் விழுகும். இது போருக்கு போகக்கூடிய வில் வீரருக்காக சொல்லியது அப்படின்னு சொல்கிறாங்களா? அப்போ படைக்கு பிந்து அப்படிங்கிறத பார்த்துட்டிங்களா? அப்போ எவ்வளவு வேகமாக நம்ம அந்த வில்லை இழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டதுங்க. இப்போ புரிஞ்சிருச்சா? இனிமே இதை கண்டிப்பாக நம்ம சாப்பிட்றதுக்கு சீக்கிரமாக போகிறப்ப இதை சொல்லக்கூடாது. இந்த பழமொழி வீரத்தை சொல்வதற்காக சொல்லப்பட்டது அப்படின்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகாபெரியவா சரணம்.